இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க கண்டிப்பாக. ஏன்னா அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு thanks சொல்லிட்டு தான் எப்பவுமே நான் வீடியோக்கு போவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 6000 பீஸ் மட்டும்தான் இருக்குது. அது பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்க போகிறோம். வைர ஊசி கொடுக்க போகிறேன். வைர ஊசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி கொடுக்குறேன், நார்மல் குவாலிட்டி இல்லை. அது உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ஒரு டீசெண்டான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். ஏற்கனவே நான் 895 போட்டிருந்த சாரி தான். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை சூப்பரான கலெக்ஷன்ஸ். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. அவைலபிள்னு சொன்ன உடனே மேலே இருக்கிற அந்த WhatsApp number, GPay number same number தான். ஜிபே பண்ணிவிட்டு பிக்கப் பண்ணிக்கோங்க. ஜிபே பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு இது மட்டும் போட்டுருங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு 2 or 3 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டுக்கே கொரியர் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவில் இப்போ இந்த வைரூசி மாடலை பார்க்கலாம். ரொம்பவே அழகான சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடுவேன்னா மிஸ் பண்ணிட்டா கண்டிப்பாக நீங்கள் வருத்தப்படுவீங்க. வாங்க பார்த்தலாம். இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு சாரி பாருங்கள், வைரூசி சாரி. செம்ம அழகான சாரி. இதுதான் சொன்னேன், premium quality, premium quality, premium quality. திருப்பி திருப்பி சொல்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாகவே ரொம்பவே அழகான சாரி, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரே ரீசனுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப க்யூட்டான ஒரு அழகான சாரி வித் ப்ளவுஸோட இந்த ரேட்டுக்கு, அதாவது ஜஸ்ட் 795க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கண்டிப்பாக எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து நார்மலாக எளம்பிள்ளையில் கொடுக்குற குவாலிட்டியும் அந்த மாதிரி கிடையாது. இது எல்லாமே வெட்டிங் சில்க் சாரிக்கு ஈக்குவலான ஒரு சாரினே சொல்லலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. நல்ல ஒரு நீங்கள் ஒரு புது பொண்ணு அந்த மாதிரி வெட்டிங் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சாரீ நீங்கள் வேற பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியும். ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஏன்னா ஃபுல் புட்டாஸோட ஒரு சூப்பரான ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி மாதிரி கண்டிப்பாக இந்த ரேஞ்சுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. வைர ஊசிலே பாருங்க. இந்த ஒரு கிராஸ் டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு ரொம்பவே பிடிச்சமான ஒரு டிசைனே சொல்லலாம். நல்ல ஒரு அழகான சாண்டில் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான ஒரு சாரீ. நல்ல ரிச் பல்லுவோட ஒரு லைட் வெயிட் சாரீ. மெயினாக நான் சொல்லக்கூடியது என்னென்னா, ஒரு நல்ல ஒரு லைட் வெயிட் சாரீ. வெயிட்டுங்கிறது சுத்தமாகவே இருக்காதுமா. ரொம்ப க்யூட்டான ஒரு கலரு. இங்கே பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அழகான ஒரு ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீஸோட லுக் வைஸ் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். சாரீஸ் ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, லைன்ஸ். இந்த மற்ற ஷாப் மாதிரி உள்ளுள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கிறது, முன்னாடி மட்டும் டிசைன்ஸ் அந்த மாதிரி நம்மள்ட்ட எதுவுமே இருக்காது. எல்லா வெரைட்டிஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக அண்டு ஜென்யூனாக தான் கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், எல்லாத்தோட ஃபேவரட்டான ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். செம்ம க்யூட்டான ஒரு கலரு. ஜஸ்ட் லைன்ஸ் போட்டு ஒரு சூப்பரான ஒரு க்யூட்டான ஒரு டிசைனே சொல்லலாம். இந்த டிசைன்ஸ் பொறுத்தவரை க்ரீன் வித் ஒரு அழகான ஒரு பர்பிள் கலரில் உங்களுக்கு முந்தானி கொடுத்துருக்காங்க. அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு பாருங்க. ஃபுல் டிசைனில் ஒரு ஆரஞ்சு கலரில் நல்ல ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரில் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு பியூர் சில்க் சாரீ எப்படி நீங்கள் வேர் பண்ணுவீங்களோ சேம் அந்த லுக் வைஸ் கண்டிப்பாக இது கொடுக்கும். இல்லாட்டினா உங்களுக்கு ரீஃபண்டை நான் பண்ணிடுறேன். அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியும் இந்த சாரீஸை பொறுத்த வரையும். எல்லா சாரீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. கண்டிப்பாக எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 7 சாரீ மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது. அதனால உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். சிங்கிள் பீஸ்னால மட்டும்தான் ஜஸ்ட் 795 ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொடுக்குற சப்போர்ட்டுக்கு முதல்ல இன்னொரு நன்றி உங்களுக்கு தெரிவிச்சுட்டு நம்ம இன்னையோட வீடியோ விடைபெறுவோம். அது உங்களின் விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.